அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மேசம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்குள்ள முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய மேசம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் துரு துருன்னு இருப்பாங்க. அதே நேரத்துல கோபக்காரங்களாகவும் இவங்க இருப்பாங்க. இவங்க உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் செய்ய மாட்டாங்க. தன்னுடைய வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அதை பத்தி துளி கூட இவங்க கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவின் வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட மேசம் ராசிக்கார உள்ளங்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்டுட்டீங்களே. எங்களை பார்த்து இருக்கிறீங்களான்னு கேட்டீங்களா கூட பரவாயில்லை, நலமா இருக்கிறீங்களான்னு கேட்குறீங்களே. எங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா நாங்கள் நலமா இருக்கிற மாதிரியா தெரியுது அப்படின்னு உங்கள் மனசுல நினைக்கிறது புரியுதுங்க மேசம் ராசிக்காரர்களே. உங்கள் வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்கும் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் இருந்திருக்கலாம். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல கஷ்டம், பிரச்சனை, கவலை அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாது. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேற போகுது. குடும்பத்துல கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் மறைய போகுது. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன உற்றார் உறவினர்கள் உங்களை தேடி வரப்போறாங்க. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுதுங்க. திருமணமாகி நாலஞ்சு வருஷம் ஆயிருச்சு, குழந்தை பாக்கியம் இல்லை, போகாத கோயில் இல்லை, பண்ணாத பரிகாரம் இல்லை அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்க மேசம் ராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. உங்க கையில பணப்புழக்கம் அதிக லெவல்ல இருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல சொர்க்கமா மாற போகுதுங்க. நம்மளுடைய மேசம் ராசிக்காரங்க மற்றவர்கள் விஷயத்துல தலையிடாம இருக்கணுங்க. ஏன்னா உங்களை பத்தி தேவையில்லாத விஷயங்கள் மற்றவர்கள் பேச வாய்ப்பு இருக்கு. அடிக்கடி வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ளும் போது கவனம் தேவைங்க. புதிய நபர்களிடம் அளவுக்கு மீறி எந்த விஷயத்தையும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். எந்த ஒரு விஷயத்திலும் காலதாமதம் ஏற்படலாம். குலதெய்வ வழிபாடு மற்றும் சனி பகவான் வழிபாடு மனத்தெளிவை ஏற்படுத்தும். குடும்பத்தில் இருப்பவர்களிடம் மனசு விட்டு பேசுவது நல்லது.
ஈகோ பார்க்காம சின்ன வயசுல இருக்கிறவங்க பெரியவங்கன்னு பார்க்காம பேச ஆரம்பிக்கணும். வெளியில நடக்கிற எந்த விஷயத்துக்காகவும் குடும்பத்துக்குள்ள கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது. தாய் தந்தையின் உடல்நிலையில கவனம் தேவை. வண்டி வாகனங்களை இயக்கும் போது கவனமா இருக்கணும். துர்க்கையம்மன் வழிபாடு மன அமைதியையும், சனிக்கிழமைகள்ல சனி பகவான் வழிபாடு மன தெளிவையும் ஏற்படுத்தும். தினம்தோறும் காகத்துக்கு உணவு வச்சுட்டு வேலையை தொடங்கணும். துப்புரவு பணியாளர்கள் ஊனமுற்றோர்களுக்கு உதவி செய்யுங்க. மேசம் ராசிக்காரங்க உயர்ந்த எண்ணங்களையும் எதிர்காலத்தின் மீது அதிக எதிர்பார்ப்புகளையும் கொண்டவர்களாய் இருப்பாங்க. இவங்க தன்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிந்து கொள்வதில் அதிக ஆர்வம் இருக்கும். உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. தினமும் வாக்கிங் போகணும். உணவுகளை சரியான நேரத்துல எடுத்துக்கணும். மற்றவர்கள் பயத்தை உருவாக்கக்கூடிய பேச்சுக்களை கேட்கக்கூடாது. நல்ல வார்த்தைகளா பாசிட்டிவ் வைப்ரேஷன் உள்ள சில விஷயங்களை பார்க்கறது, பேசுறது, கேட்கறது இந்த நேரத்துல உங்களை இன்னுமே கொஞ்சம் வலிமைப்படுத்தும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தீபாவளிக்குள் நல்லதை பெறுவதற்கான ஈர்ப்பு சக்தி உள்ள மனிதனா மேசம் ராசிக்காரங்க மாறணும். பயத்தை உருவாக்கக்கூடிய விஷயங்களையோ அல்லது உங்களை நெகட்டிவா திங்க் பண்ணக்கூடிய விஷயங்களையோ பார்க்காதீங்க, கேட்காதீங்க. பணம் சார்ந்து யாராவது உங்ககிட்ட பேச வந்தா கவனமா இருங்க. தொழில் தொடங்கணும்னு நினைச்சா உங்களுடைய சுயஜாதகப்படி தசாபுத்தி எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் முயற்சிகள்ல இறங்குங்க. தினமும் உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தீபாவளி முடிகிறதுக்குள்ள என்ன நியாயமான கோரிக்கைகள் நடக்குன்னு ஒரு வெள்ளை பேப்பர்ல எழுதி உங்க வீட்டில் ஒட்டி வையுங்க. வேலை வேணும்னா நான் வேலையில இருக்கிறேன்னு எழுதி பிரபஞ்சத்துக்கு தெரியப்படுத்துங்க. பிரபஞ்சம் நீங்க என்ன எண்ணுகிறீர்கள், என்ன சிந்தனையை விதைக்கிறீங்க அப்படிங்கிறத கவனித்து உங்களுக்கு கொடுக்கும். எந்த நியாயமான கோரிக்கை நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த நியாயமான கோரிக்கையை அடைந்து விட்டது போல உங்கள் மனதை தயார்படுத்தி கொண்டு வாழ ஆரம்பிங்க. அப்படி வாழ ஆரம்பிச்சீங்கன்னா அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தீபாவளிக்குள்ள நீங்க பல நன்மைகளை அடைஞ்சிருவீங்க. உங்களை சுத்தி என்னென்ன விஷயம் நடக்குதுன்னு கொஞ்சம் ஆழமா யோசிச்சிங்கன்னா உங்களை ஒரு நிலையில யோசிக்கவே விட மாட்டாங்க. மனதளவுல ஸ்ட்ராங்கா இருங்க, மெடிடேஷன் பண்ணுங்க, ஃப்ரீயா இருக்கிற நேரம் எல்லாமே பிரபஞ்சத்துக்கு உணர்த்துங்க. இந்த உலகத்துல எங்க நல்லது ஒளிஞ்சிருந்தாலும் அது உங்களை தேடி வந்துட்டு இருக்கும். அன்பு, பாசம் போன்ற உண்மையான விஷயங்கள் உங்களை தேடி வரட்டும். எந்த மைண்ட் செட்ல நம்ம பதிவை பார்க்க வந்தாலும் சரிங்க, பதிவை பார்த்து முடிக்கும் போது ஒவ்வொரு நொடியும் கடவுள் உங்களுக்காக படைச்சிருக்கார் என்ற உண்மையை நீங்க புரிஞ்சுப்பீங்க. நெகட்டிவான விஷயங்களை நம்புற மாதிரி நல்லதையும் நம்பணும். நம்ம லைஃப் மாறிடும். நல்ல எதிர்காலத்தை அடையக்கூடிய ஒரு மனிதனாகத்தான் நான் இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்கேங்கிற நம்பிக்கை உங்களுக்குள்ள இருக்கணும். உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் இனி வரக்கூடிய காலங்கள்ல நல்லதாதாங்க இருக்கும். எடுத்த காரியத்துல தைரியத்துடனும் தன்னம்பிக்கையுடனும் ஆர்வத்துடனும் செயல்படும் மேசம் ராசிக்காரர்களே, நீங்கள் எடுத்த வேலைகளை சரியான நேரத்தில் முடிக்கும் வல்லவர்கள். இந்த மாதம் சமூகத்தில் உயர்ந்தவர்கள் மத்தியில் புதியதொரு மரியாதையை நீங்க பெற போறீங்க. தாயின் உடல் நலத்தில் சிறு சிறு தொந்தரவுகள் உண்டாகி நல்ல பராமரிப்பின் காரணமாய் உடல் நலம் பெறும். கணவன் மனைவி உறவில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போக போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. கணவன் மனைவி குடும்ப ஒற்றுமையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. தந்தை வழி உறவினர்கள் உங்கள் முன்னேற்றத்தை கண்டு தங்களுக்கு தேவையான உதவிகளை உங்களிடம் கேட்டு பெற வர போறாங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்கள், அரசு தனியார் துறைகளில் உள்ளவர்களுக்கும் புதிய வாய்ப்புகள் உருவாகும். உங்களுக்கு தேவையான பொருளாதாரம் நிறைந்த வகையில் கிடைக்கும். தொழிலதிபர்கள் புதிய சந்தை வசதிகளையும் அதிக பொருளாதார வரவுகளையும் பெறுவாங்க. தொழில் மேன்மைக்காக நிறுவன இட விஸ்தரிப்பு, புதிய கிளை துவக்கம் போன்ற நற்பலன்களை பெறுவாங்க. பெண்கள் கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொண்டு பணியில் ஈடுபட்டுள்ளார்கள். தொழில் மேன்மை பெறுவார்கள். அதிக வேலை வாய்ப்புகளை பெற்று நிறைவான பொருளாதாரத்தை பெறுவாங்க. நிறுவன வாய்ப்புக்காக காத்திருக்கும் பெண்களுக்கு சரியான வரன் அமையும். கலைத்துறையினர், சினிமா, நாடகம், சின்னத்திரை, ஆடல் பாடல் போன்றவற்றில் ஈடுபாடு உள்ளவர்கள் தங்கள் தொழிலில் மிகுந்த அக்கறையுடன் செயல்பட்டு நிறைவான பொருளாதாரமும் அதிகமான புகழும் பெறுவாங்க. அரசியல் துறையினர் உங்களின் நற்செயல்களின் வெளிப்பாடுகளால் உயர்வை பெற்று புகழ் பெறுவாங்க. அரசியலுடன் இணைந்த வகையில் தங்களது தொழில் வாய்ப்பை பயன்படுத்துபவர்கள் அரசு சார்ந்த அதிகாரிகளிடம் தகுந்த அனுசரணையுடன் நடந்து ஏற்றம் பெறுவார்கள். மாணவர்கள் தங்களது படிப்பினால் உயர்ந்த மதிப்பெண் பெற்று தகுதியான பணிகளை செய்யும் சிறந்த வாய்ப்புகளை பெறுவாங்க. தேவையான பொருளாதார வசதிகள் தன்னிலையற்றதாக உங்களுக்கு இருக்க போகுதுங்க.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
கடவுள் கொடுத்தது இந்த ஒரே ஒரு வாழ்க்கை வாய்ப்பு தான். சுய ஜாதகத்துல சில நல்ல விஷயங்கள் இல்லை என்று உடைந்து போய் உட்கார்ந்து விடாதீங்க. எது இல்லையோ அதை கையில பிடிப்பதற்கு போராடுவதுதான் வாழ்க்கை. எதிர்காலத்தை அமைத்து கொள்வதற்கு தயாரா இருக்கணுங்க. இந்த பதிவை பொறுமையாக கேட்டு கொண்டிருப்பவர்கள் அடுத்த கட்டத்திற்கு செல்ல தயாராகிறாங்கன்னு அர்த்தம். உங்களைத்தான் பிரபஞ்சம் தேர்ந்தெடுக்கும். கிரகங்கள் ரீதியாக கெடுக்கக்கூடிய பலன்களை தெரிந்து கொண்டு உங்களுடைய மாற்றத்திற்கு நீங்க தயாராகுங்க. ஏழரை சனி பகவானுடைய தாக்கம் இருந்தாலும் நல்லதை ஈர்க்கக்கூடிய மனிதனாக மாறுவதே நீங்களே பார்ப்பீங்க. தடைபட்டு இருந்த பயணங்கள் மீண்டும் தொடங்கும். குடும்பத்தில் நிதானமாக இருக்க வேண்டிய நேரம் இந்நேரமாயிருக்கு. கோபத்தை கட்டுப்படுத்தி வார்த்தைகளை கவனமா பேசுங்க. எளிதாக கிடைத்தால் அதற்கான மதிப்பு தெரியாமல் போயிரும். கஷ்டப்பட்டு தான் அடைய வேண்டும். கஷ்டங்களில் இருந்து நிரந்தரமாக முன்னேற்ற பாதைக்கு செல்ல வேண்டும். பதிவுகளை தொடர்ந்து பார்ப்பதன் மூலம் படிப்படியாக மாற்றங்கள் ஏற்படுங்க. ஒவ்வொரு விஷயத்துக்கும் நேரம் எடுக்கும். அந்த நேரத்துல அதற்கான வேலைகள் நடக்கும். அவசர முடிவுகள் எடுக்கவே வேண்டாங்க. வாழ்க்கை பாடத்தை அறிந்து கொண்டவர்களுக்கு ஒவ்வொரு வார்த்தையிலும் ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கும். குருவின் பார்வை பாதிப்புகளிலிருந்து உங்களை மீட்டு நிவாரணம் கொடுக்கும். வாழ்க்கையில் ஏற்பட்டு வந்த அவமானங்கள் நீங்கும். வியாழக்கிழமை தோறும் வாழைப்பழங்களை பசுக்களுக்கு தானமாக கொடுப்பது அற்புதமான மாற்றத்தை உங்க வாழ்க்கையில ஏற்படும்.
மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க.
நம்மளுடைய மேசம் ராசியில பிறந்தவங்க நல்ல உள்ளம் கொண்டவங்களா இருப்பாங்க. இவங்க மனதளவுல தேவையற்ற குழப்பங்கள் மற்றும் பயங்களை எதிர்கொண்டு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஏழரை சனி நடப்பதால வேலை, தொழிலு, பண ரீதியாக கஷ்டங்கள் ஏற்படுமோ என்ற பயம் இருக்கு. பொதுவாக குரு பகவான் மேசம் ராசிக்காரர்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளையும் கொடுப்பவராக இருக்காரு. மூன்றாம் இடத்துல இருக்கும் குரு பகவான் நான்காம் இடத்திற்கு செல்வதால இதுவரை இருந்த மனக்குழப்பங்கள் நீங்கி வளர்ச்சி ஏற்படும். வேலையில உள்ள பிரச்சனைகள் மற்றும் அரசியல் சூழ்ச்சிகளை சமாளிக்க குரு பகவான் உதவி செய்வாரு. கிரக நிலைகள் ரீதியாக வளர்ச்சி வரும்போது அதற்கு தயாராக இருக்கணுங்க. நீங்க கிரகங்கள் கொடுக்கும் பலன்களை மட்டும் தெரிந்து கொள்ளாம அது எப்படி உங்களை வந்து சேரும் என்பதை நீங்க தெரிந்து கொள்ளணுங்க. மன ரீதியாக ஒரு மாற்றம் ஏற்பட்டு சில முயற்சிகள் எடுக்கும் போது வாழ்க்கைக்கான பாதைகள் தென்படுங்க. எது நடக்கவில்லையோ அதை திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருப்பதால் பிரபஞ்சம் அதையே திரும்பி தருதுங்க. கஷ்டம், கடன் போன்ற வார்த்தைகளை அதிகமா உச்சரிப்பவர்களிடம் பிரபஞ்சம் தன்னுடைய வேலையை காட்டுதுங்க. ஏழைகள் மேலும் ஏழையாவதற்கும் பணக்காரர்கள் மேலும் பணக்காரர் ஆவதற்கும் பிரபஞ்சமே காரணமாயிருக்குதுங்க. பணம் முக்கியம் இல்லைங்க என்று நம்ம சொல்லுவோம். ஆனா பணம் இல்லாம ஒருவருக்கு உதவி கூட பண்ண முடியாது. பொருளாதார ரீதியாக பிரச்சனைகளை தீர்க்க தெளிவு தேவை. செல்வந்தர்கள் பணத்தை பெருக்குவதற்கான சிந்தனைகளை கொண்டிருப்பாங்க. ஏழைகள் கஷ்டத்தை பற்றியே சிந்தித்து அதையே ஈர்த்து திரும்ப திரும்ப நடக்க வைக்கிறாங்க. திருமணத்திற்கு எப்படி தயாராக போகிறோமோ அதே போல வாழ்க்கையில வரக்கூடிய நல்ல மாற்றத்திற்கும் தயாராக இருக்கணுங்க.
கிரகங்கள் ரீதியாக வரக்கூடிய நல்ல மாற்றத்திற்கு மனதளவிலும் உடலளவிலும் நம்ம தயாராக இருக்கணுங்க. சிந்தனை மற்றும் முயற்சிகள் மூலம் இல்லாததையும் நம்மளால அடைய முடியுங்க.
நீங்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழறதே கிடையாதுங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. நாம் இந்த செயலை செஞ்சால் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை பற்றி தப்பாக நினச்சிருவாங்களோ, இந்த சொல்ல சொன்னால் நம்மளை பற்றி அவங்க தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில் எந்த ஒரு செயலையும் செய்யாமல் ஒரே இடத்துல நீங்கள் முன்னேறாமல் நின்றுக்கிட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்களையாவது யாரை கண்டும் அச்சப்படாம கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க. வேற யாரை கண்டும் நீங்க பயப்பட வேண்டாம். கடவுள் இந்த உலகத்துல உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்காரு? உங்களுக்காக நீங்க வாழணும் அப்படிங்கறக்காக தான் படைச்சிருக்காரு. உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கைய நீங்க தியாகம் பண்றது நியாயம் கிடையாதுங்க. உங்களுக்காக உங்க வாழ்க்கைய வாழ கத்துக்கோங்க. வாழ்ற வாழ்க்கை ஒரு முறை தாங்க. அந்த வாழ்க்கைய உங்களுக்காக வாழ கத்துக்கோங்க. நீங்கள் என்னதான் உங்கள் வாழ்க்கையை தியாகம் செஞ்சாலும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்கள் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில் வந்து உதவுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கிடையாதுங்க. இந்த களி உலகத்தில் எல்லாருமே நம்மளை தேவைக்காக தாங்க பயன்படுத்துகிறாங்க. தேவைக்காக தான் நம்மளை பயன்படுத்துகிறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில் முன்னேறாமல் அதே இடத்துல தாங்க இருக்க முடியும். ஆமாங்க, கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும், நம்முடைய உறவினர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும், எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. நூற்றுல ஒரு பத்து சதவீதம் பேர் தாங்க இந்த உலகத்தில் நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. மீதம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மளை பற்றி துளி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க.
மேசம் ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பரிகாரத்தை மட்டும் பண்ணிக்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும் தாங்க நடக்கும். ஸ்ரீ நரசிம்ம பெருமாளை வழிபாடு செய்யறது உங்க வாழ்க்கைக்கு நிறைய நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஏழை மாணவர்களுக்கு கல்விக்கு உதவி செய்யுங்க. அதே போல யாருக்காவது மாதுளம் பழத்தை தானமாக கொடுங்க. அந்த தானமாக கொடுக்கக்கூடிய நபர் வந்து இல்லாதவங்களா இருக்கணும், உங்களுக்கு தெரியாதவங்களா இருக்கணும், கஷ்டப்படுறவங்களா இருக்கணும். அந்த மாதிரி ஆளுங்களுக்கு நீங்கள் மாதுளம்பழத்தை தானமாக கொடுங்க. இதன் தானத்தை செய்வதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செஞ்ச பாவங்கள் எல்லாமே படிப்படியாக குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால இனி வரக்கூடிய காலங்களில் நாலஞ்சு பேருக்கு நல்லது செய்ய கற்றுக்கோங்க. அப்பத்தாங்க உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கும்.
நம்மளை பார்க்குறவங்க யோசிப்பாங்க, என்னடா இது இவ்வளவு பிரச்சனை இருக்குது சாமி, இவனுக்கு இருக்கிற பிரச்சனைய பார்த்தா தலையே சுத்துற மாதிரி இருக்கே அப்படின்னு மற்றவங்க யோசிப்பாங்க. நம்ம என்ன சொல்லுவோம், இதுக்கெல்லாம் ரிஸ்க் எடுக்கிறது ரஸ்க் சாப்பிட்ற மாதிரி. சோதனைகளை கூட சாதனைகளாக மாற்ற தைரியமா துணிச்சலா செயல்படுறவங்க நீங்க. மேசம் என்னைக்குமே சோர்ந்து போகாது. ஆட்டுக்கு வால் அளந்து வச்சிருக்காங்க அப்படின்னு பழமொழி கூட சொல்லுவாங்க. நேரம் காலம் நல்லதோ கெட்டதோ உண்மையா உழைப்போம், தெய்வத்தின் மீது நம்பிக்கை வைப்போம், யாருக்கும் துரோகம் பண்ண மாட்டோம் அப்படின்னு வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடியவங்க தான் நம்மளோட மேசம் ராசிக்காரங்க.
மேசம் ராசிக்காரர்களே, உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் வெள்ளை நிறம், ஆரஞ்சு நிறங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்மேற்கு வடகிழக்குங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஆறு எட்டுங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமைங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மல்லிகை மலர், ரோஜா மலருங்க. மேசம் ராசிக்காரர்களே, நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் யாரை நம்பணும், யாரை நம்பக்கூடாது, யார்கிட்ட பேசணும், யார்கிட்ட பேசக்கூடாது அப்படிங்கிற நெளிவு சுழிவு தெரியாம எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி பேசி ஒரே மாதிரி பழகிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் தப்பு கிடையாதுங்க. நல்ல விஷயத்துல எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். உங்களுடைய குடும்ப ரகசியத்தை, தொழில் ரகசியத்தை எல்லாம் யாரார்கிட்ட சொல்லணும், யாரார்கிட்ட சொல்லக்கூடாது அப்படிங்கிற வரைமுறை இருக்குதுங்க. சில பேரு உங்களுடைய கஷ்டத்தை பார்த்து அவங்களும் கஷ்டப்படுவாங்க. சில பேரு நீங்க வாழ்க்கையில கஷ்டப்படுறத பார்த்துட்டு சந்தோஷப்படுவாங்க. அதனால யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, யார் கூட பேசணும், யார் கூட பேசக்கூடாது, யார் கூட பழகணும், யார் கூட பழகக்கூடாது அப்படிங்கிற வாழ்க்கையின் நெளிவு சுழிவுகளை அறிந்து அதன்படி செயல்படுறது உங்களுக்கும் நல்லது, உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் நல்லதுங்க.
நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.